வணக்கம். இன்றைய Ithazh T N T R செய்தி பார்வையூடாக அருணா சுரேஷ். தியாக தீபம் திலீபனின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் இன்றைய தினம் வவுனியாவில் உள்ள பொங்கு தமிழ் தூபியில் இடம்பெற்றிருந்தது. இந்நிகழ்வில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கத் தலைவி க ஜெயவனிதாவினால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திலீபன் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் பொங்கு தமிழ் தூபியில் சுடரேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டிருந்தது. இவ்வஞ்சலி நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் அதிபராக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் இன்று புதிய அதிபராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். அதன் பின்னர் அதிபர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய சில நிமிடங்களுக்கு முன்னர் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா முன்னிலையில் கல்வி, தொழில், கைத்தொழில், விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் முதலீட்டு அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இலங்கையின் வரலாற்றில் மூன்றாவது பெண் அதிபராக கலாநிதி ஹரிணி அமரசூரிய இணைந்து கொண்டார். இவர் இலங்கையின் பதினாறாவது அதிபர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான புவிசார் அரசியல் மோதலில் சிக்கப்படுவதற்கு இலங்கை விரும்பவில்லை என புதிய அரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். இதன் மூலம் வலுவான சுயாதீன வெளிவிவகார கொள்கை என்ற அணுகுமுறைக்கான விருப்பத்தை அவர் வெளியிட்டுள்ளார். சர்வதேச சஞ்சிகை ஒன்றிற்கு வழங்கியுள்ள பேட்டியில் புவிசார் அரசியல் மோதல்களில் இருந்து விலகியிருப்பதற்கான தனது அரசாங்கத்தின் விருப்பத்தினை அனுரகுமார திசாநாயக்கா வெளியிட்டுள்ளார். அவரது தலைமைத்துவத்தின் கீழ் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இலங்கையின் இரண்டு நெருங்கிய அயல் நாடுகளான சீனா, இந்தியாவுடன் சமநிலையான உறவுகளை பேண முயலும் என குறிப்பிட்டுள்ள அவர், குறிப்பிட்ட ஒரு நாட்டுடன் தன்னை இணைத்துக் கொள்ள இயலாது என அவர் தெரிவித்துள்ளார். புவிசார் அரசியல் மோதலில் நாங்கள் ஒரு பகுதியாக மாற மாட்டோம், எந்த தரப்புடனும் இணைந்து கொள்ள மாட்டோம் என தெரிவித்துள்ள இலங்கையின் புதிய அரசுத் தலைவர் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் துண்டாடப்படுவதற்கு நாங்கள் விரும்பவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாடுகளும் பெருமதிமிக்க நண்பர்கள். எங்கள் அரசாங்கத்தின் கீழ் நாங்கள் அவர்கள் நெருங்கிய சகாக்களாக மாறுவதை விரும்புகின்றோம் என அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்காவுடன் சிறந்த உறவை பேண விரும்புகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். அதிகரிக்கும் பிராந்திய பதற்றங்களுக்கு இடையில் இலங்கையின் இறைமையை பாதுகாப்பதற்கு இந்த நடுநிலை வெளிவிவகார கொள்கை அவசியம் என தெரிவித்துள்ள இலங்கையின் புதிய அரசுத் தலைவர் பரஸ்பரம் சாதகமான இராஜதந்திர உறவுகளை பேணுவதற்கு முயற்சி செய்வார் என குறிப்பிட்டுள்ளார்.
அரசு முறை பயணமாக மூன்று நாட்கள் அமெரிக்கா சென்ற அதிபர் மோடி நியூயார்க்கில் அம் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். உக்ரைன் நாடுகளுக்கு இடையிலான போர் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. இந்த விவகாரத்தில் இரு நாடுகளும் போர் நிறுத்த நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று அதிபர் மோடி தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றார். இந்த சூழலில் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி அதிபர் மோடி உக்ரைன் நாட்டுக்கு சென்றார். அங்கு மரியன்ஸ்கி அரண்மனையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடாத்தினார். இந்நிலையில் அதிபர் மோடி மூன்று நாள் அரசு முறை பயணமாக அமெரிக்கா சென்றார். இந்த பயணத்தின் போது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனை சந்தித்த அதிபர் மோடி குவாட் உச்சி மாநாட்டிலும் கலந்து கொண்டார். இதனைத் தொடர்ந்து பயணத்தின் கடைசி நாளான நேற்று அதிபர் மோடி ஐக்கிய நாடுகள் சபையில் உரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியின் போது உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அதிபர் மோடி சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க இந்தியா தயாராக இருப்பதாக ஜெலன்ஸ்கியிடம் மோடி உறுதியளித்தார். இந்த சந்திப்பு குறித்து மோடி தனது எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் கடந்த மாதம் உக்ரைனுக்கு நான் மேற்கொண்ட பயணத்தின் போது இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்த மேற்கொண்ட ஒப்பந்தங்களை விரைவில் செயல்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்டோம். உக்ரைனில் விரைவில் அமைதி திரும்ப இந்தியா தொடர்ந்து ஆதரவளிக்கும் என ஜெலன்ஸ்கியிடம் நம்பிக்கை தெரிவித்தேன் என்று பதிவிட்டுள்ளார். ஜெலன்ஸ்கி வெளியிட்டுள்ள பதிவில் இந்த ஆண்டில் மட்டும் அதிபர் மோடியை மூன்றாவது முறையாக சந்திக்கின்றேன். இருதரப்பு நாடுகளின் உறவுகளை வளர்த்து வருகின்றோம். மேலும் பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுகின்றோம். சர்வதேச அரசியல் தளங்களில் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் மற்றும் ஜி இருபத்தி ஜி தொடர் எங்கள் தொடர்புகளை மேம்படுத்துவது குறித்தும் உக்ரைனில் அமைதி திரும்புவது குறித்தும் இரண்டாவது அமைதி உச்சி மாநாட்டிற்கு தயாராவது குறித்தும் ஆலோசனை மேற்கொண்டோம் என தெரிவித்துள்ளார். அமெரிக்க பயணத்தை முடித்துக்கொண்டு அதிபர் மோடி இந்தியா புறப்பட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவில் ஜப்பானிய சிறுவன் குத்திக்கொலை, முழு விசாரணை நடத்திட ஜப்பான் வலியுறுத்தல். சீனாவில் ஜப்பானியர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல், சீன அரசிடம் ஜப்பான் கோரிக்கை. இந்நிலையில் மாணவன் கொலை விவகாரம் தொடர்பாக அரசு முழுமையான விசாரணை நடத்திட வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார் ஜப்பான் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜோகோ காமிகாவா. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நேற்று நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் அவை ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நியூயார்க் சென்றிருந்த சீன மற்றும் ஜப்பான் வெளியுறவு அமைச்சர்கள் இருவரும் நேரில் சந்தித்துக் கொண்டனர். அப்போது சீன வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங்கிடம் இவ்விவகாரம் தொடர்பாக ஜப்பான் அழுத்தம் கொடுத்துள்ளது. மேலும் இவ்விவகாரத்தில் என்ன நடந்தது என்ற முழு விபரத்தை ஜப்பானிடம் விளக்கம் அளிக்கவும் அவர் சீனாவை கேட்டுக்கொண்டுள்ளார். இதுபோன்ற அசம்பாவிதங்கள் எதிர்காலத்தில் நடைபெறாமல் தடுக்க உரிய நடவடிக்கைகள் எடுத்திடவும் சீன அமைச்சரிடம் அவர் வலியுறுத்தியுள்ளார். சீனாவில் வசித்து வரும் ஜப்பான் மக்களின் பாதுகாப்பை, அதிலும் குறிப்பாக குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய சீன அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார் ஜோகோ காமிகாவா.
மேலும் சமூக வலைத்தளங்களில் ஜப்பானியர்களுக்கு எதிரான பதிவுகள் பரப்பப்படுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாதென தெரிவித்துள்ளார். இதனிடையே சீனாவில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வரும் ஜப்பானிய தொழில் முனைவோருடன் திங்கட்கிழமை கலந்துரையாடிய ஜப்பானிய வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் ஜோஷிபுமி சூஷ் அதன்பின் செய்தியாளர்களுடன் பேசுகையில், சீனாவில் ஜப்பானியர்களுக்காக இயங்கி வரும் ஜப்பான் பள்ளிகள் மற்றும் பள்ளிக்கூடங்களின் அருகாமையில் உள்ள பேருந்து நிறுத்தங்களில் பாதுகாப்பை பலப்படுத்தும் நடவடிக்கைகளுக்காக ஜப்பான் அரசு மூன்று லட்சம் டாலர் தொகையை கொடுத்து கொடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் ஜப்பானிய மாணவர்கள் செல்லும் பள்ளி வாகனங்களில் பாதுகாப்பு பணியில் காவலர்களை நியமிக்க கூடுதல் நிதி ஒதுக்குவது குறித்தும் பரிசீலித்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய இதழ் டிஎன்டிஆரின் செய்தி பார்வை நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.